Hi friends, welcome back to Malar Karthick channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மரம் வளர்ப்பை பற்றி ஈஷாவில் ஒரு மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் வந்து இப்போ போயிருக்கோம். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கடலூரில் நடக்கிற மீட்டிங். இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறது. ஸோ நாங்கள் வந்து இடம் எங்களுக்கு தெரியாததுனால நாங்கள் ரொம்ப தூரம் தாண்டி போயிட்டோம். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே கொஞ்சம் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம். ஸோ அதனால் ஒரு நாலஞ்சு வெரைட்டி மரம்லாம் வந்து நாங்கள் பார்க்க முடியல. அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் என்ன வெரைட்டிஸ் மரம்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து ஈஷாவோட நர்சரி தான். பட் ஆனால் இங்கே வந்து எதுவுமே அவங்க சேல் பண்ணுறது இல்லையா. இங்கேருந்து வந்து ஒரு ஒரு ஊருக்கு வந்து அவங்க நர்சரி வச்சுருக்காங்களா, அந்த இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு அங்கே தான் வந்து சேல் பண்ணுவாங்களாம். கடலூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா குள்ளஞ்சாவடியில் தான் வந்து ஈஷாவோட நர்சரி ஒன்று இருக்குது. அங்கே தான் செடியெலாம் வாங்க முடியும், இங்கே எதுவும் வாங்க முடியாது, இங்கே வந்து நாங்கள் சேல் பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்களாம். என் தங்கச்சி தான் சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ ஆனால் நிறைய வெரைட்டிஸ் வந்து செடிலாம் வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே நாங்கள் வந்து பொறுமையாக போனோம். இந்த மீட்டிங்கில் வந்து மர வளர்ப்பை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தாங்க. இந்த மரத்தெல்லாம் வந்து எந்த வகையான மண்ணில் வந்து நல்லா வளரும், எந்த மண்ணில் வைக்கணும், எந்த மண்ணில் வைக்கக்கூடாது, அதுக்கப்புறம் அதோட யூசஸ்ஸு, இந்த மரத்தோட மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, அந்த மாதிரி வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தாங்க. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கேட்டிருந்தோம், இது எவ்வளோ நாளாக இந்த மீட்டிங் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணது. இதுக்கப்புறம் தான் கண்டினியூஸாக மாதம் மாதம் வந்து மரம் வளர்ப்பை பற்றி நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங்கே வந்து நல்லா வந்து சொல்லியிருந்தாங்க, நல்லபடியாக போச்சு. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஷின் ஆன்சர் செக்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுலேயும் வந்து நம்மளோட டவுட்ஸ்லாம் வந்து கேட்குறதுக்கும் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
எதுக்கும் எந்த மரம் வச்சாலும் வரமாட்டுது, அதனால ஏதாவது ஒரு மரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மரத்தை சூஸ் பண்ணுங்க. மற்றபடி இந்த ம மரத்துக்கு பதிலாக நீங்கள் மகோகனிக்கு போகிறது, நம்ம நான் இந்தியன் மகோகனிக்கு அந்த மாதிரி மகோகனிக்கு போகிறது சரியானதாக இருக்கும். ஆப்பிரிக்கன் மகோகனி ரொம்ப உதவாத மண், ஈழக்கரி, சுண்ணாம்பு, எது எந்த மரம் வச்சாலும் வரமாட்டுது அப்படின்னு சொல்கிற மண் மரம் மண்ணுக்கு மட்டும் இந்த இதை சூஸ் பண்ணிங்க. மற்றவங்களுக்கு மகோகனிக்கு போகிறது தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும்.
பூ மரங்கள்லாம் இருக்கா அப்படின்னா எங்கேயுமே காணும். அந்த அளவுக்கு மழை வந்து இந்த மரங்கள் வந்து என்ன ஆயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு. இந்த மஞ்சள் கடம்பு எங்கே வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி ஓடைகளில், ஆற்று ஓரங்களில், மலையில் அடிவாரங்களில், ஓடைகளில் இந்த ம மஞ்சள் கடம்பு வந்து மிகப்பெரிய மரமாக கிட்ட ஒரு அஞ்சு பேர் சுற்றுற அளவுக்கு கூட காடுகளில் மரங்கள் இருக்குது. அப்போ அந்த மரங்கள் வந்து ஒரு அந்த காலத்தில் வந்து இரும மனுஷனை, அதாவது மேல்கால் வலினா அந்த மஞ்சள் கடம்புல படுத்து அந்த கட்டில் படுத்தோம்னா நம்ம உடம்பு வலி போகும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் கடம்பை வந்து அந்த காலத்தில் கட்டிலுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உடப்ப உடச்சி தரையில் ப க இதில் அடிச்சு விட்டுருவாங்க பழமொழி கடம்பில் போடுன்னு சொல்லுவாங்க.
உடம்பில் முறுக்கி கடம்பில் போடுன்னு சொல்லுவாங்க.
அந்த சிறப்பு வாய்ந்த மரம் இது. வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே அப்படி நீங்கள்
தண்ணி இல்லைனாலும் இந்த மரம் அப்படியே நிற்கும், சாகாது. மரம் வச்சுருக்கீங்க, வறட்சியில் தண்ணி இல்லை அப்படின்னா இது சில சாகுமா? சாகாது. தேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குச்சியாக நிற்கும், இதுவும் நிற்கும், அப்படியே சாகாது. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மண்ணுலையும் இது வளரக்கூடியது. அதான் கலர் மட்டும் உவர் நிலம், பொதுவாக சொல்லக்கூடிய கலர் மட்டும் உவர் நிலம் தவிர்த்து மற்ற எல்லா மண்ணுலையும் இது வந்து வளரும். தண்ணி தேங்கக்கூடிய இடத்துல இந்த மரம் நீங்கள் வளரலாம். தண்ணி ஒரு பத்து நாள் தேங்குதுங்க, அந்த இடத்துல எனக்கு மரம் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னா நீங்கள் மஞ்சள் கடம்பு நடலாம். ஏன்னா மஞ்சள் கடம்புக்கு வந்து தண்ணி நிறையா தேவை. தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதனுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தண்ணி தே-, அதுக்காக வறட்சியில் வளராதுன்னு வ-, வறட்சியில் வளருமா? கட்டாயம் வறட்சியில் வளரும். தண்ணி கொடுத்தா தான் வளரும், இல்லைன்னா அப்படியே அரெஸ்டாகி நிற்கும். தண்ணி இருக்கும்போது வளரும், அப்புறம் நிற்கும், அப்படியே தான் வளரும். ஆனால் சாகவே சாகாது கீழே. ஏன்னா வந்து ஒரு கிழங்கு மாதிரி ஃபார்ம் ஆயிடும். இந்த வேரில் வந்து எப்படி தேக்குக்கு ஒரு கிழங்கு ஃபார்ம் ஆகுதோ அதே மாதிரி இதுக்கு ஒரு தேக்குக்கு கிழங்கு ஃபார்ம் ஆகி மண்கண்டை ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வச்சா நல்லா ஸ்ட்ராங்காக ரூட்டு போட்டுச்சுன்னா சாகவே சாகாது. மிக அற்புதமாக வளரும். இது காப்பி சிங் போகிற நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா புதுசாக எப்படி தேக்கில் ரெண்டு மூணு மரம் வருமோ அதே மாதிரி யூக்கலிப்டஸ் மரத்தில், சவுக்கு, அதாவது ஆர்எஸ்பதி மரத்தில் அதில் வெட்டி விட்டால் மூணு மரம் வருதோ அது மாதிரி இதுவும் காப்பி சிங் பவர் இருக்கக்கூடிய ஒரு மரம். இது வந்து எதுக்கு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு மேலே நீங்கள் வெட்டலாம். அதே மாதிரி மூணு அடிக்கு குறைஞ்சது மூணு அடி சுற்று, அதிகமாக அஞ்சு அடி சுற்று வரைக்கும். அஞ்சு அடிக்கு மேலே போனால் இது வந்து பலகைக்கு ஆகக்கூடியது. இப்போ நில ஜன்னல் எல்லாத்துக்குமே பலகைக்குன்னு ஒரு மரம் வேணும்னா இது மிக அற்புதமாக இருக்கும். மஞ்சள் கலரில் இருக்கும், பல பல பலன்னு. நீங்கள் வந்து கார்விங் ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணிவிட்டு திருப்பதி படமா பிள்ளையார் படமா இல்லை பூ பூலாம் போட்டு நீங்கள் டிசைன் பண்ணி நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா இந்த பலகை வந்து இந்த பலகை நீங்கள் பண்ண ரொம்ப வெயிட் இருக்காது, ரொம்பியும் இது இருக்காது. டென்சிட்டியும் வந்து எழுநூறு சென்டிமீட்டர் பெர் ஸ்கொயர் ஸ்கொயர் மீட்டரில் வந்து இருக்குது. டென்சிட்டியும் நல்லாயிருக்கும். ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட் இருக்காது, ஆனால் டென்சிட்டி நல்லாயிருக்கும். லாங் டியூரபிள் டென்சிட்டி இருக்கக்கூடிய பலகைக்கு ஆகக்கூடிய ஒரு மரம் அப்படின்னா இந்த மரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்சில்லாம் இதில் தான் தயார் பண்ணுறாங்க. நம்ம பென்சில் இருக்கு இல்லையா, நடராஜ் பென்சில், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஆயிரம் ஏக்கரில் மரம் நட்டு இதை பென்சில் இதில் தயார் பண்ணுறாங்க. பென்சில் மரம், பென்சில் மரம், பென்சில் மரம் அது வேற, நம்ம அது வரும்போது சொல்கிறேன்.
பென்சில் மரம்.
இதில் பென்சில் தயார் பண்ணுறாங்க, சரிங்களா? அது மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸு தயார் பண்ணுறதுக்கு, இன்டீரியர் டெக்கரேஷன், இன்டீரியர் டிசைன் தயார் பண்ணுறதுக்கு, அடுத்து வயலின், இந்த மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தயார் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மஞ்சள் கடம்பு மரம் ரொம்ப பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க படம் போட்டுருக்காங்க பாருங்க. கார்விங் ஒர்க்குக்கு மிக அற்புதமான மரம் பலகைக்கு. மற்றதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இது புரியதுக்கு நிலைக்கு அந்த மாதிரி இதுக்கு போடலாம். இது வந்து பலகைக்கு மிக அற்புதமான மரம். அது மாதிரி கலர் நிலம் தவிர்த்துட்டு மற்ற எல்லா வகையான மண், செம்மண், கரிசல் மண், களிமண், வண்டல் மண், பார்த்தாப்புல மணல் கலந்த செம்மண், செம்புரை மண் எல்லாத்துலேயுமே நல்லா வளரும். கலர் மட்டும் உவர் நிலத்துல மட்டும் வளராது. எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவை, வறட்சியிலையும் சாகாது. அதனால இந்த மரத்தை வந்து நாங்கள் நிறையா விவசாயம் இப்போ தண்ணி நிறைய ஓடக்கூடிய ஆற்று ஓரங்களில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து இன்னும் மிக வரப்பிரசாதமான மரம், மிக வரப்ப வரப்பிர வரப்பிரசாதம். இந்த மரத்தை வச்சீங்கன்னா ரொம்ப அருமையாக வளர்ந்துட்டே இருக்கும். சட்ட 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 தண்ணி கொடுக்க கொடுக்க மிக ரெண்டு மூணு வருஷத்துலேயே ஒரு ரெண்டு மூணு சுற்றளவுக்கு வளரக்கூடிய தன்மை ஸ்ட்ரெயிட்டாக போகும்னே மேலே வந்து குடை மாதிரி வரும்.
கிளை கிளை விடுமா இல்லை ஸ்ட்ரைட்டாக போகுமா?
அதனால ஒரு பதிமூணு பதினஞ்சு அடி பதினேழு அடிக்கு ஸ்ட்ரெயிட்டாக போகும். நீங்கள் சுற்றி நாங்கள் மரம் நட்டுருக்கோம், நீங்கள் போகும்போது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது அற்புதமான மரம். என்ன ரேட் போகுங்கிறது அண்ணன் சொல்லுவார்.
மஞ்சள் கடம்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு நாற்பது முப்பது வருஷத்துல வந்து இதோட வளர்ந்த மரங்களோட சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லவே இல்லை. என்ன ரீசன்னு பார்த்தா மஞ்சள் கடம்புல வேலை செய்கிற அந்த ஆர்டிசன்ஸ் அவங்களோட ஜெனரேஷன் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பிளான்டேஷன்ஸே கிடைக்கிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொஞ்சம் மரங்கள் கொஞ்சம் நான் லாஸ்ட் ரெண்டு வருஷத்துல வந்து ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது சாமில் நாங்கள் பார்த்துருப்போம். அதில் ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து மஞ்சள் கடம்பு பற்றி அவங்களுக்கே வந்து ஐடியா இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறது எப்படி இருக்குன்னா, சில பேர் இருக்காங்க இது வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டில் பெரிய ஊஞ்சல் இருக்கும்ல, அந்த ஊஞ்சல், அப்புறம் இந்த ஒரு சைடு சாஞ்சி படுக்கிற திண்ணை, இந்த மாதிரி வந்து சில பேர் மட்டும் சொல்லி வச்சு ஒரு மரம் கண்டுபிடிச்சி வாங்கி அந்த மாதிரி வந்து இதுக்குன்னு ஒரு தனியான ஒரு மார்க்கெட் இருக்குது. சில பேர் மட்டும் வாங்குறாங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு மரம் பெருசாக வந்து இது வந்து நூறு மரம் இரநூறு மரம் சேல்ஸ் அப்படிலாம் இது வரைக்கும் எதுவும் நடக்கல. ஸோ ஒன்று ரெண்டு மரம் போயிருக்கு. ஒரு மரமே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம், மூன்றரை அடி சுற்றளவு இருக்குது சொல்கிறேன். ஸோ அஞ்சு அடிக்கு ஒரு மரம் போயிருக்கு, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபதாயிரத்துக்குள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகும். இது வந்து பிளான்டேஷன்ஸ் இப்போ தான் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதோட மார்க்கெட் வந்து இன்னொன்று வந்து இதில் ஒர்க் பண்ணுறவங்களும் இப்போ பெருசாக இல்லை. இதோட அவேர்னஸுமே நிறைய பேருக்கு இல்லை. எத்தனை பேர் மஞ்சள் கடம்பு பார்த்துருப்போம், இல்லை கேள்விப்பட்டிருப்போம், யூஸ் பண்ணியிருப்போம், அப்படி யோசிச்சு பாருங்க. ஸோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் இதோட ரேட்டும் அதிகமாகும், மார்க்கெட்டில் வந்து புழக்கத்துலேயும் வந்து இது வரும்.
கடம்பு மரம் வந்து நிறையா கோயில்களுக்கு தலவிருட்ச மரமாக அந்த காலத்தில் நிறையா நட்டுருக்காங்க கடம்பு மரம். சரி, அடுத்து வந்து வேங்கை மரம். இது வேங்கை மரம் அப்படின்னு பார்த்தீங்க பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பயிர் குடும்பத்தை சார்ந்தது. எப்படி நம்ம துவரை, அவரை, பட்டாணி இந்த பயிர் குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த பயிர் குடும்பத்தில் மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேங்கை மரம். இந்த வேங்கை மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காடுகளை இயற்கையாக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மீட்டர் உயரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அந்த வேங்கை மரத்தை வந்து இயற்கையாகவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு வேங்கை மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு குமிழ் மரம் இருக்கும், அடுத்து வந்து ஒரு வெக்காளி மரம் இருக்கும், ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு தோலகத்தி மரம் இருக்கும். இப்படி ஒரு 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 கூட்டு கலவையாக நீங்கள் காடுகளில் போனீங்கன்னா ஒரு இருக்கக்கூடிய மிக மரம். வேங்கைன்னு எதுக்குன்னு நீங்கள் பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டுக்கும் வேங்கை புலி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
புலி, டைகர், அதனுடைய உறுதித்தன்மை வந்து இதில் இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் வேங்கைன்னு பேர் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக வந்து அதனுடைய தாவரவியல் பேர் பார்த்தீங்கன்னா டீரோகார்பஸ் மார்சுபியம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அதாவது இற-, இறக்கை உள்ள கனி அப்படின்னு பேர். அந்த கனியினுடைய பேரை அந்த தாவரவியல் பேரை அதை வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஆளு வந்து பேர் வச்சது வந்து வேங்கை புலி, டைகர்களுடைய பேரை இது வச்சிருக்காங்க. ஏன்னா வேங்கை மாதிரி மிக உறுதியான மரம். இது வந்து என்ன வகையான மண்ணில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் ஓர் நிலம் இல்லாத மற்ற எல்லா வகையான மரம், செம்மண், செம்மண்ணில் வளரும், செம்பறை மண்ணில் வரும், மண்டல் மண்ணில் வரும், கரிசல் மண்ணில் வரும், எல்லா வகையான மண்ணிலையுமே வளரக்கூடிய ஒரு மரம். ஓரளவு வறட்சியை தாங்கும், வறட்சியை நல்லா தாங்கக்கூடிய மரம். அடுத்து வந்து சொல்லுங்கன்னா தண்ணி, ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா இது தாங்காது.
தண்ணியை தாங்காது. தண்ணி தாங்காது.
அதனால நான் சொல்றேன், அதான் வறட்சியை தாங்கும்னு சொல்லிட்டேன். தண்ணி தேக்கு மாதிரி இது மாதிரி வறட்சியை தாங்கும். கொஞ்சம் தீ பிடிச்சா கூட ஒண்ணும் ஆகாது. இப்போ ஃபயர் ஹார்டி ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம். தீ பிடிச்சா கூட இது ஒண்ணும் ஆகாது. ஆ, தீயில இப்போ காடுகளில் தீலாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த மரம் ஒண்ணும் ஆகாது. ஃபயர் ஹார்டி ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம் அது. அடுத்து வறட்சியில நல்லா வளரும். தண்ணியில தேங்கி இருந்தா இது செத்து போயிடும். பத்து நாளைக்கு தண்ணி நின்னா செத்து போயிடும். ஒரு நாலு நாள் வரைக்கும் தாங்கும், நாலு அஞ்சு நாள் வச்சுக்கலாம். அதுக்கு மேல தண்ணியில தேங்கிறதுக்கு இது வாய்ப்பு இல்லை. ஆ, வறட்சியில வளரக்கூடிய மிக அற்புதமான மரம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சுகர் வியாதிக்கு மிக உகந்த மரம். இதனோட சுகர் வியாதிக்கு இந்த மரத்தை வந்து நீங்க என்னுடைய பட்டையை கஷாயம் போட்டு குடிக்கலாம். இதை தண்டை கூட கஷாயம் போட்டு குடிச்சா கூட சுகருக்கு மிக அற்புதமான மரம்னு சொல்லி ஆயுர்வேதிக் மெடிசனில் பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது வந்து கம்கினோ அப்படின்னு சொல்லி ஒரு, ஒரு இதுல வந்து ஒரு வகையான, ஆ, ஒரு லிக்விட் வந்து வெளியே வரும். அது வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். அதுல வந்து நிறையா வந்து இயற்கை, ஆ, சாயங்கள் தயார் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெயிண்ட் தயார் பண்றதுக்கு, கலர் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி மரத்தை பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது வந்து கட்டை வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். கட்டை வந்து சிவப்பு கலர்ல இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கான வெயிட், எண்ணூறுலேருந்து எண்ணூற்றம்பது டென்சிட்டி, டென்சிட்டி வந்து எண்ணூற்றம்பது. தேக்கு க-, தேக்குக்கு தோதரத்துக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அடர்த்தியான மரம் அப்படின்னா இந்த வேங்கை மரம். அடுத்தாப்புல அதுல வந்து இந்த ஆல்கலாய்டு வந்து இந்த கம்கினோன்னு சொல்லக்கூடியது வந்து நல்லா நெருக்கி இருக்கிறதுனால அது வந்து உறுதித்தன்மையும் ரொம்ப அதிகமா இருக்கு. கரையானோ பூச்சிகளோ எதுவுமே இது வந்து அரிக்காது. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக பரம்பரை பரம்பரையா ஒரு தடவை நீங்க போட்டீங்கன்னா பரம்பரை பரம்பரையா அது பாட்டு கிடக்கும். நீங்க சீசனிங் பண்ணி போடணும். சீசனிங் பண்ணி போட்டீங்கன்னா நிலைக்கு, ஜன்னலுக்கு, கதவுக்கு, இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்துக்குமே கடினமா இருக்கும். இது ரொம்ப அற்புதமான மரம். பார்க்க பல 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 பலன்னு இருக்கும். ஆ, நான்லாம் இந்த மரத்துல தான் வீடு கட்டியிருக்கேன். அதெல்லாம் சூப்பரா இருக்கும் மரம். அடுத்து எங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை தான் எல்லாருமே விரும்பி வீட்டு சாமான்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. திருநெல்வேலி மதுரைக்கு கிழக்க, மதுரைக்கு தெற்க உள்ள ஏரியாவில் மிக அற்புதமான மரம். வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம். எல்லா வகையான மண்ணுனால விவசாயிகளுக்கு மிக அற்புதம். இது கட்டிங் ஆர்டர் தேவையில்லை, இதுக்கு வந்து கட்டிங் ஆர்டர் தேவையில்லை. அதனால நீங்கள் எவ்வளோ மரம்னாலும் வளர்க்கலாம். நல்லா வளருது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துலேயே ஆறு அடி ஆறு அடி சுத்துக்கு நானே வளர்த்துருக்குறேன். ஒரு ஆறு அடி சுத்துக்கு நல்லா ஆறு அடி ஏழு அடி சுத்து நீங்கள் நல்ல முறையில் பராமரிச்சீங்கன்னா ஏழு அடி சுத்து பதினஞ்சு வருஷத்தில் கிடச்சிடும்.
மண்கண்ட மூணு அடியே போதுமானது.
மண் மண்கண்டை வந்து இதுக்கு அவ்வளவு தேவையில்லை. அடுத்து வந்து இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயிர் குடும்பம் இருக்கிறதுனால வந்து இந்த வேரில் வந்து பார்த்திங்கன்னா வேர் முடிச்சிருக்குது. அதில் வந்து ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் வந்து வானத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகிச்சு அது நிலத்தின் மூலமாக நம்ம வேர் மூலமாக கொடுத்து இந்த செடி இயற்கையாகவே தழைச்சத்துக்களை எடுத்து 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 மண்ணையும் வளப்படுத்தி இதுவும் வளமாக மாறுது. மண்ணையும் வளப்படுத்துது, இந்த மரமும் வளமாக மாறுது. அதனால இந்த மரத்தை நீங்கள் வச்சீங்கன்னா உங்கள் நிலத்தினுடைய மண்ணும் மாறும், உங்களுக்கு வருமானமும் அதிகமாகும். அதனால் இந்த மரத்தை நீங்கள் வந்து எல்லாரும் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். வறட்சியை தாங்கக்கூடியது. தண்ணி மட்டும் அவ்வளோவா தேவையில்லை, லைட்டு லைட்டு கொடுத்தாலே போதும். மிக அற்புதமான மரம், நல்லா வளரக்கூடிய மரம். அவர் மார்க்கெட்டை பற்றி
வேங்கையோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இப்போ வாங்குறாங்க. இதை இப்படி புரிஞ்சுக்கலாம், கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இப்போ தேக்கு வந்து ஒரு மரம் இருக்குது, ஒரு மரம் ஒரு டன் வருது வருது அப்படின்னா வேங்கை வந்து அதே ஒரு மரம் வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு டன் வரும், டென்சிட்டி வைஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு மரம் தேக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் போகுது, வேங்கை வந்து ஒன்பதாயிரம் போகுதுன்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லை, இப்படி யோசிச்சு பாருங்க, அது அப்படியே டபுள் ஆகும். அதாவது குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா தேக்கும் வேங்கையும் வந்து நம்ம கன அடியில் வாங்குறோம் இல்லையா, அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஈக்குவலான ரேட்டில் வந்து மார்க்கெட்டில் இருக்கு.
தேக்கு தான் வளர்க்கணும் இல்லை, தேக்கு கட்டிங்காடுது தண்ணி தேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த மரத்தை வளர்க்கலாம். தண்ணி தேங்குற இடையில கொஞ்சம் உயரமாக ப-, ப-, பண்டு போட்டு அதில் வளர்த்துருங்க.
இது ரீஸ் ரீசன்ட் டேஸில் இது ஏன் யூஸ் பண்ணுறது குறைஞ்சிதுன்னா சும்மா உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ எப்படி ஒரு ஜெனரேஷன் மாறிட்டோம்னா, ஒரு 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 ஃபர்னிச்சரோ ஒன்று வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் அப்கிரேட் ஆகும், புது மாடல் வரும், நம்ம அப்படி மாறுவோம். ஸோ இதை இதோட பொருள்லாம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் போட்டிங்கன்னா ஒன் டு டூ ஜெனரேஷன் வந்து அது அப்படியே தான் இருக்கும். ஸோ யாருமே வந்து இப்போ ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. எல்லாரும் எப்படி போகிறாங்கன்னா, ஒரு ஒரு பிளைவுட்டோ ஒரு பார்ட்டிகல் போர்டோ வாங்குறோம், ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணுறோம், அடுத்த மாடல் வாங்குறோம், அப்படி போகிறதால வேங்கையோட யூஸ் வந்து நாமளாக குறைச்சிட்டோம். அதனால மார்க்கெட்டில் வந்து இதோட மூவ்மெண்ட் வந்து கம்மியாயிடுச்சு. நாமளே இப்போ வந்து வேங்கை ப்ரிஃபர் பண்ணுறோம், ஒரு கட்டிலோ இல்லை ஒரு ஒரு சோஃபாவோ வந்து நம்ம வேங்கையில் வாங்குறோம் அப்படின்னும் போது இதோட குவான்டமும் அதிகமாக இருக்கும், வாங்குறதோட நீடுமே வந்து அதிகமாகும். ஸோ நாம தான் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் மரத்தை நோக்கி சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண மரத்துக்கான சேல்ஸும் ரேட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி ஐயா பென்சில் மரம், அக்கேசியா ஆர்குலிஃபார்மிஸ். இதனுடைய தாவரவியல் பேர் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு கருவலை இருக்கு இல்லையா, குளத்துல வரல, குளத்துல சீமை கருவலை, நாட்டு கருவலை, வெண் கரு கருவலை, இந்த கருவலை குடும்பத்தை சார்ந்தது தான் இந்த நம்ம பென்சில் மரம். இந்த பென்சில் மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம நாட்டுக்கு உள்ளே வந்திருக்கு. வேங்கை வந்து நம்ம நாட்டு மரம். இது வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா உதிர்ந்துடும். இலை உதிர்ந்துட்டு அதனுடைய காம்பு வந்து இலையாக மாறும். காம்பு இலையாக மாறி இலை செய்யக்கூடிய வேலையை யார் செய்கிறா? இந்த காம்பு செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வறட்சியில் வளரக்கூடிய ஒரு தாவரம். வறட்சியில் தண்ணி இருக்காது, இருக்க தண்ணியை வச்சு வேகமாக வளரணும். அந்த தண்ணியை வெளியிடக்கூடாது. அந்த டிரான்ஸ்பிரேஷனை கம்மி பண்ணுறதுக்கு இந்த இலை வந்து மாறி, அந்த இலை காம்பு வந்து த இலை இலை இலையாக மாறி அந்த இலை செய்யக்கூடிய உணவு தயாரிக்கிற வேலையை அந்த அந்த மரம் செய்யுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து மான் காது மாதிரி நம்மளுடைய இயர் மாதிரி இருக்கிறதுனால ஆரிக்குலிஸ், ஆரிக்கிள்னா காது, அது காது மாதிரி இலை இருக்கிறதுனால இது அக்கேசியா ஆரிக்குலிஃபார்மிஸ் அப்படிங்கிற அந்த பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியில் எந்த மரமுமே வளரல, ஏன்னா தண்ணி வசதி இல்லை, கொஞ்சம் போல தான் தண்ணி இருக்குது, ஆனால் இடம் நிறையா இருக்குது. ஒரு மரம் நல்ல மரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்மண்ணாக இருக்குது அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு மரம் அப்படின்னா அந்த அக்கேசியா ஆரிக்குலிஃபார்மிஸ். நீங்கள் ஆரோவில்ல போனீங்கன்னா, பாண்டிச்சேரி ஆரோவில்ல நீங்கள் போனீங்கன்னா அந்த மரம் தான் ஃபுல்லாக நட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. எல்லா வகையான மண்ணிலையும் வரும். செம்மண்ணில் ரொம்ப அருமையாக வரும். வறட்சியில் வளரக்கூடிய மிக அற்புதமான மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நல்லா மெச்சூரிட்டி கிடைக்கும். ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துல ஒரு மிட்டம் கிராப்னு சொல்லுவோம், மிட்டம் ரொட்டேஷன், அதாவது அதெல்லாம் லாங் டைம் சொல்லுவோம். இது வந்து மிட்டம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யலாம். இது வந்து அங்கே டென்சிட்டி வந்து அறநூறுலேருந்து எழுநூறு கிடைக்குது, அறநூறுலேருந்து எழுநூறு கிடைக்குது. இதுலேயும் வந்து அங்கே வந்து பாண்டிச்சேரியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா சேரு, டேபிளு, கதவு, நில, ஜன்னல் எல்லா வகையான பொருட்களும் மரச்சாமான்களும் இந்த மான்காது வேலில் தான் தயார் பண்ணிக்கிறாங்க. பென்சில் மரத்தில் தான் தயார் பண்ணுறாங்க. இந்த மா இந்த பென்சில் மரத்தில் தான் எல்லா மரச்சாமான்களும் தயார் பண்ணுறாங்க. இதில் கரையான்லாம் ஒன்றும் அரிக்காது, மிக அற்புதமாக நல்லா இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். பெயிண்ட் கீண்டு அடிச்சிட்டீங்கன்னா, சீசனிங் பண்ணி அடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். அதனால வறட்சியில் இருக்கக்கூடிய நிறையா தரிசனங்கள் இருக்கக்கூடிய க குறைச்ச தண்ணியில் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மான்காது வேலை போய் அழகாக நீங்கள் நடலாம். எல்லா வகையான மரச்சாமான்களுக்கும் பயன்படும். பன்னெண்டு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துலேயே நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். இது கடையில் மார்க்கெட்டில் இருக்கா என்னன்னு அவர் சொல்லுவார். ஆனால் இது வந்து எல்லா ஜாமான்களும் பயன்படலாம். நம்ம கண்கூடாக பார்க்கலாம். பக்கத்தில் பாண்டிச்சேரியில் ஆரோவில்ல போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். வெள்ளைக்காரன் அதை தான் பயன்படுத்துகிறாங்க. மெயினாக ஆஸ்திரேலியாக்காரங்க இதை தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் அவங்க மூலமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணி வறட்சியான இடங்களில் நம்மளும் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். பிளைவுட்டுக்கும் இது ஆகும், பிளைவுட்டுக்கும் ஆகும்.
இந்த மரத்தை வெட்டிட்டு துளுக்க மாட்டேங்குது எதுங்க?
இது துளுக்காதுங்க.
காரணம்?
சில மரத்துக்கு தான் காப்பிசிங் பவர் இருக்கும், சில மரத்துக்கு அந்த பவர் இருக்காது. இப்போ அகத்தி மரம் இருக்குது, நுனியில் ச இப்படி ரெண்டாக இப்படி கவர் பண்ணிட்டோம்னா செத்து போயிடும். அடுத்தாப்புல நுனியில் லேசாக பச்சை இருக்கிற இடத்துல நீங்கள் பண்ணீங்கன்னா சைடு துளுக்கும். நீங்கள் கணு கணு இதெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்களா? கணு இதெல்லாம் இருந்துச்சுன்னா வரும்,
இல்லை, அடிமரத்தை கட் பண்ணாலே.
ஆறு அதாவது
போயிடும், அது போயிடும். அது காப்பிசிங் பவர் கிடையாது. இப்போ நீங்கள் சீமை கருவலைக்கு ஆயிரம் மடங்கு காப்பிசிங் பவர் இருக்குது சீமை கருவலைக்கு, ஆனால் இதுக்கு கிடையாது.
அதாவது தேக்கு
தேக்குக்கு உண்டு, மஞ்சள் கடம்புக்கு உண்டு, குமிழ் தேக்குக்கு உண்டு, மலைவேம்புக்கு உண்டு, இதுக்கு கிடையாது.
மலைவேம்பு மலைவேம்பு
காப்பிசிங் சில மரங்களுக்கு மட்டும்தான் உண்டு. இதுக்கு இந்த மரத்துக்கு காப்பிசிங் கிடையாது. அதனால திருப்பி திருப்பி வெட்டிட்டு மறுபடியும் தெளுக்க விடணும்னா இது துளுக்காது. நீங்கள் மோட்டரோடு தான் நீங்கள் காலி பண்ணணும்.
இந்த மரம்
ஏன் விவாதம் பண்ணுறதுக்கு வந்து கடைசியில் வச்சுக்கலாம்,
என்னன்னு கேள்விகளை நம்ம கடைசியாக நம்ம கே கேள்வி கேள்வி பதில்கள் கடைசியாக வச்சுக்கோம்.
கடைசியாக வச்சுக்கிடுவோம். கடைசியாக அரை மணி நேரம் அதுக்கு வச்சுக்கலாம்.
ஏன்னா நேரம் இருக்காது.
மார்க்கெட்டை பற்றி எது இருக்குன்னு தான் சொல்லுங்கள்.
இது வந்து இது வரைக்கும் நாங்க சேல்ஸ் ஒரு ஒரு சாமில்ல வாங்கி சாமில்ல சேல் பண்ணாங்களா அப்படின்னு வந்து எதுவுமே இல்லை. அவர் சொன்ன மாதிரி நாங்களும் பார்த்துருக்கோம், ஆரோவில்ல வந்து யூஸ் பண்றாங்க. இன்னொன்று வந்து இது ஜென்ரலாக வந்து செல்ஃப் யூஸ் தான். இப்போ நீங்கள் ஒரு பத்து மரம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து பெருசாக வந்து அழகாக இருக்கும் அந்த பேட்டர்ன்ஸ். நம்ம எப்படி தேக்கில் வந்து பேட்டர்ன் இருக்கும், கிரெயின்ஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இது எதுவும் இருக்காது. அதனால இது பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், டியூரபுளாக இருக்கும்.
பிளைவுட்
ஸோ அழகுக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்காம ரொம்ப நாள் வந்து யூஸ் ஆகணும் அந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம் தாராளமாக.
பிளைவுட் பிளைவுட்
ப்ளைவுட் வந்து ப்ளைவுட்ல நம்ம க தமிழ்நாட்டில் வந்து இது யூஸ் பண்ணுறது இல்லை. மேபி நான்
இது வாங்குறது இல்லை, பிளைவுட்டுக்கு இது வாங்குறது இல்லைங்கய்யா.
தமிழ்நாட்டில் வந்து மலைவேம்பு, மகோகனி, அதுக்கப்புறம் வந்து குமிழ்டிக், இது மூணு தான் வந்து போகும்.
ஆனால் ம மகாகனி தான் வாங்குறாங்க. ஆரஸ்பதி மரம் கூட வாங்குறாங்க. ஈக்குவல் அந்த ஆரஸ்பதி மரம்னா இந்த ஈக்குவல்டஸ் மரம் இருக்கு இல்லையா, அது பிளைவுட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. மலைவேம்பு யூஸ் பண்ணுறாங்க, மகாகனி யூஸ் பண்ணுறாங்க, குமிழ் தேக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மரம் அவங்க யூஸ் பண்ணலை. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை பொடியாக்கி பார்ட்டிகல் போர்டு கூட செய்வாங்க. அது தெரியல எங்களுக்கு. இண்டஸ்ட்ரி பயன்படுத்தாதான் நமக்கு தெரியும். அது பயன்படுத்தலை. ஒரு சமயம் பயன்படுத்தி பயன்படுத்தினா உங்களுக்கு தகவல் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் மரத்தில் அறுத்து எல்லாம் நீங்கள் வீட்டுக்கு தேவையான ஜாமான் செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், அது இது நாங்கள் இந்த மரம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, எந்த தண்ணியும் இல்லை, என்னால் பராமரிக்க முடியலை, ஓரளவு வரணும் அப்படின்னா அந்த மரத்தை சொல்ல சொல்கிறோம். இல்லைன்னா அந்த மரத்தை நாங்கள் வந்து அவ்வளோ சரியாக ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அடுத்து கருமருது. இந்த கருமருது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நாட்டு மரம் தான், வெளிநாட்டு மரம் கிடையாது, இந்தியா மரம். டெர்மினேலியா டொமட்டோசா அப்படின்னு இது தாவரவியல் பேர். அதாவது டெர்மினல்னா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நுனியில் பூக்கக்கூடியது, நுனியில் இலைகள் அதிகமாகவும் பூ இருக்கும், அதனால டெர்மினேலியான்னு பேர் வச்சுருக்கான். டொமோட்டோசா அப்படின்னா வந்து சின்ன இலை ம மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் மாதிரி இலை இருக்கும், அதனால டெர்மினேலியா டொமோட்டோசான்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ இந்தியாவில் இதனுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரக்கடைல் பார்க்.
குரக்கடைல்னா உங்களுக்கு முதல்ல இருக்கு இல்லையா, அந்த முதலுடைய ஓடு மாதிரி இதனுடைய ஓடு இருக்கும். அதனால இது வந்து குரக்கடைல் பார்க் அப்படின்னு சொல்லி குரக்கடைல் மரம், முதலை மரம் அப்படின்னா இந்த கருமருது நம்ம சொல்கிறோம், முதலை மரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்காது வறட்சியில். ஆனால் இந்த மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு டேங்கு மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மரத்தில். இதை ஒரு ஒரு ஓட்டை போட்டோம்னா தண்ணி பீச்சி அடிக்கும். நம்ம காடுக்குள்ளே போகிறோம், தண்ணி தாகம் அடிச்சுன்னா இந்த மரம் இருந்துச்சுன்னா லேசாக ஒரு ஓட்டையை போட்டு நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். அந்த வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மரத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காடுகளில் நிறையா வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கிழக்கு தான் கருங்காலியா?
இல்லைங்க, அது வேற.
கருங்காலி வேறு, அது வரும்.
ஸோ இதில் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க அந்த அந்த ஜெனரேஷன் இருந்தாங்க இல்லையா, அவங்க யாருமே இப்போ இல்லை. இப்போ வந்து கார்விங் ஆயிடுச்சு. கார்விங் கருமருதில் கார்வ் பண்ணுறது வந்து மெஷினுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அவங்க வந்து ஹேண்ட் கார்விங் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸாலையும் மெட்டீரியல் கிடைக்காதாலையும் இது பெருசாக சேல்ஸ் இல்லை. ஸோ நீங்கள் யாராவது வளர்த்து நல்ல மரமாக வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது நீடு இருக்கானோ, ஆனால் மெட்டீரியல் இல்லை.
இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாக தான் வனத்துறையும் சரி மற்ற தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமே இந்த மரங்களை வந்து கருமருதெல்லாம் ப்ரொமோட் பண்ணி இப்போ நான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் இது மார்க்கெட்டுக்கு வரும். இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு மரங்கள் தான் உள்ளே வந்து அதை அறுத்து நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டு மரம் வந்து கீழே கீழே விழுது இல்லை, மரத்தில் காற்றுல புயலில் விழுத மரத்தை தான் ம மரக்கடைகளில் போட்டு வாங்கி அறுத்து அதை நமக்கு கொடுக்குறாங்க குறைச்ச விலையில. ஆனால் நமக்கு வெயிட் பண்ணணும், இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் இந்த மரங்கள் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால பயிர்கள். இது வரைக்கும் பார்த்தோன்னா பதினஞ்சு வருஷத்துலேயே நீங்கள் வெட்டிக்கலாம், அதான் மிட்டம் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இப்போ இது லாங் டேர்மாக ஒரு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய மரங்கள் அப்படிங்கிறது தான் நீண்ட கால பலன் சொல்லுவோம். அதில் வந்து முதல் கேட்டகரியாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா சந்தனம்.